அப்படியே குளத்து பாதையாக காட்டிலேருந்து வந்திருக்கு மக்களே. பூரா அட்டகாசம் பாருங்கள். நேற்று நைட்டு இது சின்ன யானைகள் சாணம். அப்படியே ஆலமரத்தெல்லாம் பிச்சு கண்ட மணிமே எரிஞ்சிட்டு போயிருக்கு நைட்டு. ஒரு நாள் நைட்டில் ஒரு மூணு ஏக்கரை சோழி முடிச்சிருக்கு பாருங்க. சர மாதிரியா அப்படி ஒரு ஏழு எட்டு கூட்டம், ஒரு கூட்டம் வந்திருக்கு. ஏழு எட்டு யானைக்கு மேலே பாருங்க. கம்பெல்லாம் எப்படி சவைச்சி தின்னுட்டு போட்டுருக்கு பாருங்க. ஆலங்கொப்பை முறிச்சு விடிய விடிய இங்கே தான் நின்றுருக்கு நைட்டு. நைட்டு நின்று வயக்காடு பூரா பூரா விவசாய நிலம் தான் சுற்றி. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கி எ எத்தனை யானை மக்கா வந்திருக்குங்க?
சாணியை பாருங்க. ஏ அப்பா, எப்படியும் ஒரு பத்து இடம் வந்துருக்கும்.
ஆ
சாணியை பாருங்க, இங்கே சாணியை பாருங்க, பாருங்க அங்கே பாருங்க.
பூரா
ஆழமெல்லாம் அத்து அத்து போட்டு கொண்டாடி ரொம்ப மோசம். நெல் பெரியம் பாக்கிட்டு
அப்படியே பாருங்க மக்களே. இந்த பாதையாக நடந்து போய்
இங்கே பாருங்கண்ணே, கம்பு கூட பிச்சு போட்டுருங்க.
கம்பை பிச்சுங்க பேர் எவ்வளவுக்குள்ளே சவைச்சிருக்கு பேர்.
ஆ பாருங்க. ஆமாம், இந்த கம்பு கூட பிச்சு போட்டிருக்கு.
ஆ ஒரு தொ ஒரு ஒரு தொழி விடாமல் இப்போ கம்பு என்ன வெயிட்டாக இருக்குது அதை தூக்கி.
இந்த கம்பை பிச்சு போட்டிருக்கே.
ம் அப்படியே பார்த்தாக்கி இந்த பாதையே நடந்து வயக்காடு ஃபுல்லாக ஒரு மூணு ஏக்கரை அசால்ட்டாக சாப்பிட்டு போயிருக்கு. ஒரு கால் தடத்தோட அளவை மட்டும் பாருங்கள். கரெக்டாக ஒன்று ரெண்டு ரெண்டு ஜானு இருக்கு மக்களே. ஒரு ஜானு ஏழு இன்ச்சுனாக்கி ஏழு பதினாலு இன்ச்சு இருக்குது.
ஏ அம்மா,
ஒன்றே கால் அடி இருக்குது ஒரு கால் தடம், ஒரு ரவுண்டு.
ஏ கடவுளே, ஏ அப்பா, இவ்வளவு உருவம் வந்திருக்குண்ணே.
ஆமாம்.
ஏ அப்பா, ஆ மக்களே,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்தே அந்த சாணியை பார்த்துட்டு வந்தோம். இப்போ ஒரு மூணு ஏக்கர் வயலை சேதப்படுத்தியிருக்கு. வயக்காட்டை மட்டும் பாருங்கள் இருக்க நிலமைய. இதை எப்படி சொல்ல, ஒரு விவசாயி குமுறல்.
நெல் பேர்லாம் அம்மா போச்சுண்ணே.
மூணு ஏக்கரு நாசமாக்கிட்டு ஒரு நைட்லே பாருங்கள்.
ம்
ஃபுல்லாக கதிர் வர ஸ்டேஜ், கதிர் வந்துட்டு வயக்காட்டு உள்ளே பாருங்கள். அப்படியே மிதித்து வயல் உள்ள சாணியை பாருங்கள்.
மாசக்கடை ஆயிட்டுண்ணே. இதை பற்றி ஃபாரஸ்ட் தான் என்னன்னு கேட்கணும்.
ஃபாரஸ்ட்டு இந்த வீடியோவை நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விவசாயிக்கு இழப்பீடு கிடைக்கும் வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க மக்களை. இது இது ஒரு சின்ன வேண்டுகோள்.
நெல் பேர்லாம் நெல் பேர்லாம் ரொம்ப போச்சு.
ஒரு விவசாயிக்கு எவ்வளோ மூணு ஏக்கரு அழிச்சிட்டுனாக்கி அந்த விவசாயி நிலைமையை மட்டும் பாருங்கள். ஒரு நாள் நைட்டில் தனி வண்டி இப்படி இருந்தால் ஒரு விவசாயம் பார்க்க முடியுமா?
ஆ
லாபம் இருக்குமா?
ஒன்றும் முடியாது.
லாபமே இருக்காது.
நெல் பயிர்லாம் ரொம்ப போச்சு.
ஆ
இதை பற்றி ஃபாரஸ்ட்காரங்கன்னா பார்க்கணும்.
ஃபாரஸ்ட்டு தலையிடணுமா இல்லை ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலாமா?
ஊர் மக்கள்லாம் ஒன்றும் கிடையாது, ஃபாரஸ்ட் தான் பார்க்கணும், கவர்மெண்ட் தான் பார்க்கணும்.
ஆ
அவங்க தான் மெயினு.
ஃபாரஸ்ட்டுக்காரங்க. ஆ
இங்கே பாருங்கள், நெல் பயிரெலாம் ரொம்ப போச்சு. இது யார் செய்வா?
பாருங்க, நே நேத் நேற்று ஒரு நாள் நைட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா
நாசக்கடை இது யானை.
சாணியை பாருங்க, கூட்டம் கூட்டமாக இருக்கு.
கூட்டம் கூட்டமாக அப்படி சுற்றி இருக்க சுற்றி இருக்க வயக்காடை பூரா ஒரு மூணு ஏக்கரு வம்பாக்கிட்டு.
கூட்டம் நல்ல கூட்டம். யானை நாசக்கடை.
சரி மக்களே, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள் இந்த விவசாயிக்கு நிதி கிடைக்க வரைக்கும்.